It's about சினிமாவில் எந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 2 மணிக்கிட்ட வந்து ஒரு 4 பேர்கிட்ட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து எஃப்ஜேக்குள்ளே இவ்வளோ டேலண்ட்டாக அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்பட்டது. எத்தனை பேர் அதை பார்த்தீங்கன்னு தெரியல. உண்மையிலேயே பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவரை பாராட்டாமல் இருந்திருக்கவே முடியாது. அவ்வளோ சூப்பராக வந்து அவர் பாடினார். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவரை இந்த பிக் பாஸ் வீட்டில் தான் வந்து பார்க்குறேன். ஸோ அவர் உள்ளே வந்தப்போவே வந்து அந்த பீட் பாக்ஸிங்கெல்லாம் செம்மையாக பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துருந்தோம். அவர் உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் நம்ம ஹிப்ஹாப் தமிழாக்கிட்ட இருந்து ஒரு போஸ்ட் வந்தது. அந்த பையன் வந்து செம டேலண்டட் அப்படிங்கிற மாதிரி, சரி தெரிஞ்சவங்க போல் ஏதோ சப்போர்ட் பண்ணி போஸ்ட் போடுறார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நைட் எபிசோடில் சாரி நைட்டு லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அவர் பாடினார். ஒரு சாங் ரெண்டு சாங்கில் ஒரு 10 சாங் கிட்டே வந்து பாடியிருப்பார். எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு ப்ராப்பர் சிங்கர் பாடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சாங்காக இருந்தது ஒவ்வொன்றும் அவர் பாடின விதம். அதே மாதிரி அவராக ஓன் லிரிக்ஸ் எழுதி பாடின பாடல்களும் பாடினார். அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ஒரு செஷனே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்தது கேட்குறதுக்கு. அதே மாதிரி கூட வந்து நம்ம கானா வினோத். ஸோ கானா வினோத் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்கார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ரம்யா ஜோ அதுக்கப்புறம் சுபிக்ஷாலாம் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவர் பாடின பாட்டு எக்ஸாம்பிளுக்கு குச்சி குல்ஃபி இந்த பாட்டெல்லாம் வந்து நீங்கள் தான் பாடினீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஷாக் ஆனாங்க. அவர் ஒரு பக்கம் கானா பாடலில் செம்மையாக வந்து பாடிட்டு இருந்தாங்க. ஓவராலாக இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கர்ஸ்க்கு பஞ்சமே இல்லாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து அவங்க வந்து பாடுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கானா வினோத் ஆகட்டும், எஃப்ஜே எஸ்பெஷலி எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டடாக வந்து இருக்கார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னென்னா இந்த சின்ன பையன் இவ்வளோ அழகாக வந்து பாடுறாரே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக அவர் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதை ப்ராப்பராக இப்போ யூஸ் பண்ண மாதிரி தான் இருந்தது இந்த போர்ஷன் பார்க்கும்போது. ஸோ எத்தனை பேர் பார்த்தீங்க, உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.